நான் உங்கள் சாரா. நான் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற கண்டென்ட் வந்து லிப்ஸ்டிக். ஓகே, லிப்ஸ்டிக் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அது வந்து கெமிக்கலால் ஆனதுண்டு? என்ன தான் கெமிக்கல் ஃப்ரீ லிப்ஸ்டிக்குன்னு சொல்லி மார்க்கெட்டில் வந்தாலும் கெமிக்கல் ஃப்ரீ என்ற வேர்ட் என்னத்தை மீன் பண்ணுமெண்டா, கெமிக்கல் ஹார்ஷான கெமிக்கல் இல்லைன்றதை தான் மீன் பண்ணும். அந்த லிப்ஸ்டிக்கில் கெமிக்கலே இல்லையான்னு கேட்டால் லிப்ஸ்டிக்கே கெமிக்கலால் தான் ஆனது. ஓகே, அப்போ அதை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் உண்மையாகவே லிப்ஸ்டிக் வந்து பயன்படுத்தக்கூடாது. நேச்சுரல் லிப் பாம், அதாவது coconut oil, beetroot powder mix பண்ணின லிப் பாம் எல்லாம் யூஸ் பண்ணலாம். ஆனால் நாங்கள் வந்து இப்போத்தைய எங்களோட சூழலில் ஒரு லிப்ஸ்டிக் போட வேலைக்கு போய் லிப்ஸ்டிக் போடணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட மற்றவங்க போடுவாங்க, நாங்கள் போடாட்டி எல்லோரும் ஒரு மாதிரி நினைப்பாங்கன்னு சொல்லி அழகுக்காக நாங்கள் லிப்ஸ்டிக்கை பாவிக்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, லிப்ஸ்டிக்கில் இருக்கிற கெமிக்கல் வந்து எங்களோட ஸ்கின்னுக்கு கூடாது, கேன்சரை கூட கோஸ் பண்ணுமென்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்லுது. இதை பற்றி நாங்கள் வந்து தேடி பார்த்தோம்னா கட்டாயம் விளங்கும். இப்போ இந்த லிப்ஸ்டிக் வந்து ஓகே, லிப்ஸ்டிக் சைடு எஃபெக்ட் இருக்குது, இதை வந்து பாவிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் இதை வந்து பாவிக்காமல் இருக்கவும் முடியாது. உண்மையாக சொல்லப்போனால் என்னட்டே நிறைய லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் இருக்குது. ஆனால் நான் வந்து இப்போ ஒரு ஆள் லிப்ஸ்டிக் பாவிக்க 100% டேமேஜ் ஸ்கின்ல வருதுண்டா, நாங்கள் கொஞ்சம் பாதுகாப்பான விஷயத்தில் கவனம் எடுத்து கொஞ்சம் ப்ரிகாஷன் மேற்கொண்டு லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணும்போது ஸ்கின் டேமேஜ் ஆகிறது வந்து குறைவு. இந்த வீடியோ உங்களுக்கு அப்படியான விஷயத்துக்கு தான் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் உண்மையாகவே ஒருத்தங்க இது வரைக்கும் லிப்ஸ்டிக் பாவிக்கலைன்னா கட்டாயம் அவங்க வந்து லிப்ஸ்டிக் பாவிக்க வேண்டாம். அதுவும் டார்க்கான ஷேடில் வந்து அதிகமான அலுமினியம், ஸோ அப்படியான விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ இது வரைக்கும் லிப்ஸ்டிக் பாவிக்காதவங்க லிப்ஸ்டிக் வந்து போக வேண்டாம். அப்படி எனக்கு லிப்ஸ்டிக் பாவிக்கணுமெண்டா இப்போ வந்து கெமிக்கல் ஃப்ரீ என்றாலும் கெமிக்கல்ஸ் இருக்கும், பட் அதுக்கு ஹார்ஷான கெமிக்கல் இல்லை, கெமிக்கல் ஃப்ரீ. மற்றது இப்போ வந்து நேச்சுரலானது அப்படி சொல்லி மார்க்கெட்டில் நிறைய வருது. ஸோ அப்படியான விஷயங்களை இன்க்ரீடியண்ட்டை பார்த்து உங்களுக்கு நீங்கள் எந்த காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் வாங்குறதுண்டாலும் முதல்ல வந்து பட்ச் டெஸ்ட் பண்ணுங்க. காதுக்கு பின்னால் கையில் பச் டெஸ்ட் பண்ணி பாவிச்சு பாருங்கள். ஏன்னா சில நேரம் சில பேருக்கு அது வந்து ஒரு அலர்ஜிக் ஃபீலையும் ஏற்படுத்தும். ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், நீங்கள் ஒரு லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் லிப்ஸ்டிக் தெரிவு செய்கிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஸ்கின்னுக்கு ஒத்து வருதான்னு பாருங்கள். அடுத்தது டார்க் ஷேட் வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஏனெண்டா டார்க் ஷேட்ஸில் தான் லெட்டு, மெர்க்யூரி, கட்மியம், ஸோ அது வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த கலர் லாங் ஸ்டே இருக்கணுமென்றதுக்காக கெமிக்கல்ஸ் எல்லாம் அதிகமாக போடுவாங்க. இதுவே லைட் ஷேட்டில் வந்து அதை விட ஒப்படைக்க கெமிக்கல் வந்து குறைவுன்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வாங்க எப்போ கவனமாக இருக்கணும். இது வரைக்கும் லிப்ஸ்டிக் பாவிக்காதவங்க லிப்ஸ்டிக் பாவிக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக லிப் டிண்ட், கெமிக்கல் ஃப்ரீயானது, நேச்சுரல் வேல தயாரிக்கப்படுதுன்னு சொல்லி வர்றது வந்து லிப்ஸ்டிக்கை விட இது வந்து உங்களுக்கு பெட்டர் பாவிக்கணும் வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து டார்க் ஷேட் ட்ரை பண்ணாதீங்க. லிப்ஸ்டிக் வெளியில் போயிட்டு வந்து லிப்ஸ்டிக்கோட நித்திர கொள்ளக்கூடாது. லிப்ஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிக்க ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். லிப்ஸ்டிக்கை வந்து நாங்கள் வந்து டெய்லி எங்களுக்கு தெரியாமலேயே சலைவாவோட லிப்ஸ்டிக்கை வந்து இன்டேக் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். ஸோ அந்த விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து எங்களுக்கு ஒரு டார்க் பிக்மெண்டேஷன் இருக்கண்டா அது வந்து எங்களோட இன்ன ஹெல்த்தோட சம்மந்தப்பட்டது. இப்போ டார்க் பிக்மெண்டேஷனுக்கு வந்து லிப்புண்ட ஸ்கின்னை பீல் பண்ணுறதுன்னு சொல்லி இப்போ கிளினிக்ஸ்ல எல்லாம் செய்கிறாங்க. இந்த கெமிக்கல் இப்போ லிப்ஸ்டிக் பாவிக்கிறத காட்டிலும் அது வந்து பெட்டர்ன்னு சொல்லினோம். இப்படி நாங்கள் லிப்ஸ்டிக் பாவிக்கிறதால இருக்கிற என்னென்ன இஷ்யூ வரும்னு சொன்னால் எங்களோட லிப் வந்து பிளாக் ஆகும், லிப் வந்து ட்ரை ஆகும். என்னென்னா அதில் வந்து ஆல்கஹால் ப்ரிசர்வேட்டிவ் இருக்கிறதால எங்களோட உதடு வந்து வறண்டு போய் பிளவெல்லாம் வரும். நிறைய பேர் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, லிப்ஸ்டிக் பாவிச்சிட்டு நெக்ஸ்ட் டே பார்த்தா லிப் வந்து ரொம்ப பிளாக்காக இருக்கும். அதை நீ ரெக்கவர் ஆகி வர்றதுக்கே டைம் ஆகும். அடுத்து சில பேருக்கு லிப்ஸ்டிக் அலர்ஜிக்காக இருக்கும். மற்றது அதில் இருக்கிற let, mercury, cadmium இப்படியான டாக்ஸிக்கான மெட்டல்ஸ், இந்த மெட்டல்ஸால் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ், கிட்னி ப்ராப்ளம் எல்லாமே வரும். அடுத்து நாங்கள் வந்து சின்ன பேபி பிறந்த பிள்ளைகளை வந்து லிப்ஸ்டிக்கை போட்டுட்டு அவங்களுக்கு முத்தமிடைக்க அவங்களோட ஸ்கின்லேயும் அது பட்டு இரிட்டேஷனை ஏற்படுத்தும். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு லிப்ஸ்டிக்கன்னா கெமிக்கல் விளங்கி இருக்கும். ஆனால் நாங்கள் ஒரு கட்டாயமான ஒரு சூழலில் வந்து அதை நாங்கள் பாவிக்கணும். அப்படி பாவிக்கிறதா இருந்தாலும் டெய்லி யூஸ் பண்ணக்கூடாது. சில விஷயங்களை கவனமாக இருந்தோம்னா எங்களுக்கு ஏற்படுற பாதிப்பை குறைக்கலாம். டெய்லி யூஸ் பண்ண வேண்டாம். அப்படி டெய்லி யூஸ் பண்ணுறதா இருந்தால் லைட் ஷேட் யூஸ் பண்ணுங்கள். என்னடா இப்போ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ண பிறகு நீங்கள் ஒரு தரம் நான் கூட பாவிக்காமல் இருக்க மாட்டேன். ஏன்னா என்னிடையும் லிப்ஸ்டிக் இருக்குது, அதை வாங்கி வச்சதை யூஸ் பண்ணுவோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் பாவிப்போம். ஸோ நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணுறதுக்கு முதல்ல லிப் பாம் அப்ளை பண்ணணும். மற்றது வந்து லிப்ஸ்டிக் போட்டு நித்திர கொள்ளக்கூடாது. இப்போ வந்து let free herbal இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு அப்படியான பிராண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுது. அதாவது அப்படின்னா லிப் பாமிலேயே நல்ல டார்க்காக டின்டாட்டாக இருக்கிற மாதிரி எல்லாம் இப்போ எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சில பேர் வந்து பொமக்ரனேட்டில் வந்து லிப் பாம் செய்கிறாங்க. அது வந்து லிப்ஸ்டிக் மாதிரி இருக்குது. எங்களோட லிப்பை வந்து நாங்கள் கேர் பண்ணிக்க நேச்சுரலாக ஒரு பிங்கிஷ் கலர் வந்து கிடைக்கும். அதோட இந்த லிப் பாம் யூஸ் பண்ணிக்க ஒரு லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணின எஃபெக்ட் தான் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ லிப்ஸ்டிக் தான் பாவிக்கணுமெண்டு இல்லை, லிப்ஸ்டிக்கை விட கெமிக்கல் குறைவான லிப் பென்சில் இருக்குது.
இப்போ லிப்ஸ்டிக்கை விட லிப்ஸ்டிக்கில் வந்து கெமிக்கல் அதிகம். நீங்கள் கூகுள்லையோ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக்கால் எவ்வளோ சைடு எஃபெக்ட், என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்லி நிறைய அப்லோட் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் கூட என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு லிப்ஸ்டிக் ஷேடை வந்து நிறைய லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் இருக்குது. நான் அதை வந்து அப்ளை பண்ணி அதை வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக எந்த ஒரு வாய்ஸும் கொடுக்காமல் போடுவேன் இருந்தால் எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்குது. என்னடா அதை பார்த்துட்டு வேறு யாருமே வாங்கிடுவாங்களான்ட்டு. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வீடியோ போடுவேன். இப்போ நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடக்கையும் நான் சில விஷயத்தை சொல்லுவேன். இது வந்து கெமிக்கல், இதை வந்து இப்படி யூஸ் பண்ணணும் அண்டு. ஏன்னா நானும் எனக்கும் வீடியோஸ் போடுறதுக்கு கண்டென்ட் வேணும். ஸோ நான் வந்து எல்லா நேரமுமே இப்படி வாய்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு இருக்க இயலாது. ஸோ வேறு வேறு வீடியோ இப்படி வாய்ஸ் இல்லாத வீடியோஸ் போடுவேன். மற்றது வந்து எங்களோட இன்டேக் மெயினான விஷயம். லிப் வந்து ட்ரை ஆகுதுன்னா வாட்டர் குடிக்கணும். அதுவும் எவ்வளோ அளவு குடிக்கணுமெண்டா 2 தொடக்கம் 3 லிட்டர். நிறைய பேர் வந்து 6 லிட்டர்லாம் சொல்கிறாங்க. அந்தளவு குடிக்கக்கூடாது. எங்களுக்கு ஒரு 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 1.5 லிட்டர் ரெண்டாலும் வாட்டர் வந்து இன்டேக் பண்ணணும். சாப்பிட்ற விஷயங்கள் நல்லா சாப்பிடக்க இன்னும் ஹெல்த் ஓகேயாக இருக்க, ஸ்கின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு க்ளோ தெரியும், லிப் ட்ரை எல்லாம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு விளங்கியிருக்கும் லிப்ஸ்டிக் வந்து பாவிக்கலாமா வேண்டாமாண்டு. இது வரைக்கும் பாவிக்கிறவங்க பாவிக்காமல் இருக்க முடியாத மனநிலைன்னு சொல்லி இருக்கேக்க கட்டாயம் லிப் பாம் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். லிப் வந்து ஆக டேமேஜ் ஆகிறது கொஞ்சமாவது குறைக்கும். ஆனால் லிப்ஸ்டிக் பாவிக்கலாமா கூடாதான்னு கேட்டால் நான் உண்மையாகவே சொல்கிறது வந்து லிப்ஸ்டிக் பாவிக்கக்கூடாது. அப்படி கட்டாயம் பாவிக்கணுமென்றவங்களுக்கு தான் நான் சொன்ன டிப்ஸ். ஹோம்மேட் லிப் பாம், அது வந்து பிக்மெண்ட்டாக இருக்குது. நான் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கிறேன் ஹோம்மேட் லிப் பாம் எப்படி மேக் பண்ணுறதுன்ட்டு. ஸோ அதை பார்த்து ஹோம்மேட் லிப் பாம் மேக் பண்ணி அதை யூஸ் பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு எதுவும் கண்டென்ட் ஏதாவது இதை பற்றி நான் அதிகமாக உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் போடணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் கட்டாயம் உங்களுக்காக அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.